அது என்ன திருச்சி போடுறாங்களோ போ போடட்டும். எப்படி இந்த அப்பா வந்துரும்னு நினைக்கிறேன். அப்பா மட்டும் வந்தாகணும். கொஞ்சம் நெஞ்சம் நாங்கள் நெருங்கி இருக்கலாம்னு நினைக்கும் போது நீங்க எப்படி போட்டு எங்களை பிரிச்சு விட்டுருவீங்க? அது correct correct I do accept. ஏன்னா எனக்கு எனக்கு உண்மை அது ரொம்ப ஒரு ஒரு ஆச்சரியமாயிடுச்சு. இப்போ இப்போ ஆடிட்டு இருக்கிற ஒரு சின்ன குழந்தை மேலே வந்து என்கிட்ட வந்து விளையாடும் போது அம்மா சொல்லுது, ஏய் தாத்தா பாரு சொல்லு. நல்ல வேளை நான் சொல்லலை, அவங்க சொன்னாங்க தாத்தா பாருங்க. அதனால அது என்ன ரைட் அப்ப போடுங்க, தப்பு இல்லை. நான் பேசுனது இல்லைண்ணா, நான் பேசலைன்னு சொல்லவே மாட்டேன். பேசணும்னா பேசினதான் என்று சொல்லி, ஏன்னா வாங்கிறதுக்கும் எதுக்கும் கொலை கொலை தானே. என்னன்னு நான் இப்போ நான் உட்கார்ந்துருக்கும் போது என்னால் உட்கார முடியல. ஏன்னா எல்லாரும் ஸ்ரீ ஆகட்டும் டைரக்டர் ஆகட்டும் எல்லாருமே வந்து அப்பா அப்பான்னு சொல்றாங்க. என்ன இது வேறு சொல்லிட்டு இது வேறு நான் அரசியல் மாட்டி விட்டுருவாங்க போல இருக்கு. இல்லை நான் ஏதோ தப்பா சொல்லிட்டேன்னா இல்லை. ஏன்னா அவங்க அவங்க கெஞ்சுவாங்க, நான் அப்புறம் கூப்பிடு, அண்ணன் கூப்பிடு, தம்பி கூப்பிடு. நம்ம கெஞ்சவங்க கொள்ள சும்மா உட்காந்துருக்கோம், அப்பா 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 அப்பான்னு கூப்பிடுறாங்க. நான் நினச்சிக்கிட்டேன் பரவாயில்ல, இவங்க சொல்றதுக்கு இவங்க சொல்றதுக்கும் ஒத்து போகுது இப்ப. ஆனா வெளியே தெரிஞ்ச ராதாரவி வந்து நமக்கு எதிர்ப்பணம் அதனால சொல்லிட்டு போயிட்டாருன்னு சொல்லிட்டு போறாங்க. அதுக்காக பயந்தேன் நான். ஏன் இவங்க திருப்பி திருப்பி அப்பா அப்பா அப்பான்னு கூப்பிடுறாங்க. பட் ஒண்ணு தெரிஞ்சுக்கணும், சுமையை தூக்குபவன் தான் தந்தை. அதை அதனால அந்த சொல்லும்போது எனக்கு பெரிய சந்தோஷம். இந்த பாட்டுக்கு படம் நடிக்கிறேன், சாமிநாதனுடைய மேற்பார்வையில் தான் அந்த படம். என்னுடைய குடும்பத்தின் சார்பாகவும் நம்ம இந்த கடைசி தோட்ட இந்த யூனிட் சார்பாகவும் அன்பு சகோதரர் தயாரிப்பாளர் சுவாமிநாதன் அவர்கள் இருக்கிறாங்க.
அடுத்தது இந்த captain of the ship Naveen அவர்களை மேலே. இங்கே கூடியிருக்கும் என் குடும்பத்தை சேர்ந்தவர்களே, என்னை ஆளாக்கிவிட்ட ஆல் the YouTubers and பத்திரிகையாளர் அன்பர்களுக்கும், இந்த இடத்தை அளித்திருக்கும் அன்பு சகோதரர்களுக்கும் நிர்வாகத்திற்கும் என்னுடைய வணக்கங்களை கூறி, டைரக்டர் வந்திருக்காருன்னு நினைக்கிறேன். இங்கே அதுவே நடிக்கிறேன் நான். உட்கார உட்கார்றேன், நீ நின்னா கூட தெரிய மாட்டேடா, என்னடா இது? அதனால இந்த படம் வந்து நல்லா ஓடுது, நல்லா ஓடணும். உங்களுக்கு எவ்வளவு வெறி இருக்குன்னு உங்களுக்கு பார்த்து உங்களெல்லாம் பார்த்தா தான் எனக்கு தெரியுது. என்னவோ சொன்னாங்க, எல்லா ப்ரொமோஷனுக்கும் வராரு அவர். நான் ஃப்ரீயாக இருந்தால் டெஃபினட்டாக வருவேன். ஒன்றும் ப்ரொமோஷன் வந்து தான் ஆகணும். ஏன்னா ஒரு காருன்றது you need steering தேவைப்படுது. ஸ்டீரிங் இல்லைன்னா கார் முழுமையாகாது. அது மாதிரி every aspect you must have. சொல்லுவாங்க எல்லாரும், டிரைவரே இல்லாத கார் ஓடிட்டு இருக்கு ஃபாரின்ல எல்லாம். எத்தனை நேரத்தில் ஓடி காமிக்க சொல்லு முடியாது. அது மாதிரி உங்களுக்கு அந்த ஒரு ஸ்பிரிட் வேணும். இந்த ஸ்பிரிட்டோட நம்ம அடுத்த படமும் எடுக்கணும். நான் நவீன்கிட்ட கூட இப்ப சொன்னேன், இந்த ஸ்பிரிட்டோட வேகமா ஏதாவது பண்றதுன்னு அடுத்தது ஒன்று பண்ணிடு. ஏன்னா சினிமால மட்டும் படுக்கும் போது கூட காலை ஆட்டிக்கிட்டே தூங்கணும். கால் ஆட்டாம தூங்கணும், போயிட்டான் போல இருக்குன்னு வேற ஆளை போட்டு போயிடுவாங்க. அது இப்ப எல்லாருமே சொல்றாங்க. நான் பார்த்தேங்க, நிறைய படம் பார்த்துட்டேன், எனக்கு ஒரு படம் மண்டையில ஏறல. யார் நடிகர்னு தெரியல எனக்கு. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் கொஞ்சமா தெரிஞ்ச நடிகர்கள் ரெண்டு பேரை போடலாம்னா இல்லை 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 அப்படின்னு. இது எப்படின்னா, தானு சார் படத்துல நான் பேரை சொல்றேன், தானு சார் படத்துல ரஜினி சார் வச்சு கபாலி தான் எடுத்தாரு. பா ரஞ்சித் ஃபர்ஸ்ட் படம் கபாலி. அந்த படம் எடுக்கும்போது நான் தானு சார் எப்பவுமே நல்ல பழக்கமும் கேட்பேன். ஏன்னா எனக்கு நடிக்க மட்டும்தான் தெரியும். கேமரா முன்னாடி நடிப்பேன், நல்லா நடிப்பேன். அப்புறமா எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிடும். நான் கமல்ஹாசன் மாதிரி எல்லா லைனும் கற்றுக்க மாட்டேன். அவங்க உண்மையான அறிவாளியை பொறுமையாக எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு அவ்வளோ செய்கிறான். நமக்கு அந்த வேலை கிடையாது, வெறும் நடிப்பு தான்.
வெறும் நடிப்பு இருக்கிறது நல்லது தானே, ஒண்ணே ஒன்று தெரிஞ்சா போதும் நமக்கு. நிறைய தெரிஞ்சு உள்ள போட்டுக்கிட்டு நம்மளால அவஸ்தைப்பட முடியாது. நான் என்ன கூட சில பேர் கேட்டாங்க, ஏங்க நீங்க டைரக்டர் ஆகலையான்னு. ஆயிருப்பேன், பட் கொலை கேஸில் உள்ள போயிருந்தேன் பரவாயில்லையான்னு கேட்டேன். ஏன்னு சொன்னாங்க. சரியா நடிக்கலாம் கோவம் வரும், எதுக்கு இது தொல்லை, பெஸ்ட் நடிகனா இருக்கிறது தான் பெஸ்ட். டைரக்டர் ரொம்ப கஷ்டமான விஷயம். நவீன்லாம் என்கிட்ட மா அதாவது என்னை நினச்சிக்கிட்டு இருப்பான், மாட்டிட்டு தவிப்போமோன்னு. நான் ஒன்றுமே பேசவே இல்லை. ஸ்டார்ட் கேமரான்னு ஆக்ட் பண்ணுவேன், கட்டுன்னு போய் உட்காந்துருவேன். நல்ல நல்ல எங்களை நல்லா கவனிச்சுக்கிட்டாப்புல சாமிநாதன். என்ன ஒண்ணுன்னா நாலு நாளைக்கு கேட்டு ரெண்டு நாள் தான் யூஸ் பண்ணி அனுப்புவார். ரெண்டே நாள் ஏந்து கொடைக்கானல் போயிட்டு வருவேன், அப்புறம் திருப்பி விட்டுதான். பட் ஒன்று தெரிஞ்சுக்கணும், உங்ககிட்ட சொல்றேன், இப்போ கூட சொல்ல பேசும்போது சொன்னீங்க, இந்த படத்துல தான் எனக்கு கால் ப்ராப்ளம் ஆகி ரெண்டு முட்டியும் கேன்சல், ஷூட்டிங்கை கேன்சல் பண்ணிட்டு வந்துட்டேன். இது என்னுடைய ஐம்பத்தி ஏழு வருஷத்துல படமே ஷூட்டிங் என்னால் கேன்சல் ஆனது கிடையாது. இதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் சொன்னேன். ஒரு ரெண்டு மூணு நாள் என்னால் முடியல வந்து ஆப்ரேட் பண்ணிக்கிட்டு ஆப்ரேட் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடியே ஷூட்டிங்கை முடிச்சிட்டேன். இதுல இதுதான் இந்த படிக்கட்டு ஏறாம முடியாம பண்ணதெல்லாம் வந்து சாமிநாதன் தான் காரணமே, சாமிநாதன் தான். படிக்கட்டில் இப்போ டக்குன்னு ஏற முடியல, அதை பிடிச்சிதான் ஏறணும். ஏன்னா அது பார்த்தா நம்மளாலே உடனே ராதாரவி தாங்கி ஏறி வந்தார், நடக்க முடியாமல் இருக்கார், எப்படியாவது என்னை கெடுத்துடணும், சினிமா வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. நான் என்ன செய்ய முடியும்? நான் என்ன சொன்னேன், டபிள்யூ எலெக்ஷன் அப்போ அப்போதான் அந்த கால் ஆப்ரேஷன் ஆகி கிரச்சஸோட போனேன் உள்ள. ஒன்றும் சாவலடாங்க ஒருத்தன் கேட்டான். அதாவது என்னுடைய சாவுல ஒருத்தன் சந்தோஷப்படுறான் பாரு, ஏன்னா நான் தொந்தரவா இருக்கிறேன்னு நினைக்கிறேன், உனக்கு சிரமமா அம்மா இருப்பேன்னு நினைக்கிறேன். நான் வந்து சிரமமானவன்னா பக்கவா இருக்கணும், கரெக்டா இருக்கணும், எல்லாம் கரெக்டா இருந்தா எல்லாம் நல்லது. அது மாதிரி எல்லாம் கரெக்டா இருந்தது, படம் சக்சஸ் ஆயிடுச்சு. இப்போ நான் கூட தைரியமா இருக்கிறேன். கொஞ்சம் கேப், ஒரு ஒன்றரை வருஷம் கேப் விட்டுட்டேன் சினிமாவுக்கு. இப்போ சொன்னா கேட்குறாங்க, ஆனால் நல்லா இருக்கீங்களான்னு. ஓ, அப்போ எல்லாருக்கும் தெரியுது உடம்பு சரியில்லைன்னு, ஆனால் நல்லா இருக்கிறது மட்டும் தெரியல பாரு யாருக்குமே. நல்லது தெரியக்கூடாது, அதுக்காக சொல்றேன். ஆனா நான் கேட்டேன், நான் வாய்ப்பு கேட்டுருவேன். ஏன் நடிக்க தானே கேட்குறோம், நான் சொத்து சுகமா கேட்குறோம் உங்ககிட்ட இருந்து. நடிக்க வாய்ப்பு கொடுக்க முடிஞ்சா கொடுங்க, அவ்வளவுதான். ஏன்னா நம்ம ஆக்டிங் தெரிஞ்சோ தெரியாமலும் இந்த லைன்ல வந்துட்டு நம்ம. அதனால இனிமேல் வந்து நான் சினிமா வேணாம்னு சொல்லி போனோம்னா நான் தான் கஷ்டப்படுவேன், சினிமா கஷ்டப்படாது. யாரோ தான் போயிட்டே இருக்கும். புரட்சி தலைவர் இறந்து விட்டார், நடிகர் திலகம் போயிட்டார், ஜெமினி சார் இல்லை, ஜெய்சங்கர் இல்லை, படம் நீடிச்சா என்ன ஓடிட்டே இருக்கும். யாரோ ஒருத்தவங்க நடிப்பாங்க, யாரோ ஒருத்தவங்க வருவாங்க, சினிமா மட்டும் வாழ்ந்துக்கிட்டே இருக்கும். என்ன சுருங்கி வாழும். போக போக அந்த தேட்டர்ல இன்னும் சின்னதாகிடணும், பெரிய தேட்டராக இருந்ததுதான் முடியாது, தம் கட்ட மாட்டாங்க. இப்போ நிறைய தேட்டர்ஸ்லாம் இப்போ உதயம் காம்ப்ளெக்ஸ்லாம் இடிக்கிறாங்கன்னும் போது மனசு சங்கடமா இருக்கு, வேதனையா இருக்கு. முதல்ல க சின்னதாக கட்டியிருந்தாங்கன்னா பரவாயில்ல, முதல்ல பெருசாக கட்டிட்டாங்க. அப்ப அப்ப இருந்த தாட்டுக்கு அது நல்லது, இப்போ இருந்த தாட்டுக்கு இடிக்கிறது நல்லது. But anyhow very good film. ஏன்னா என்னுடைய வாழ்க்கையிலேயே ஃபர்ஸ்ட் சக்சஸ்ஃபுல் மீட் இப்போதான் வந்து உட்கார்ந்தேன். இந்த இந்த ஒரு படத்துக்கு தான் வந்திருக்கேன். ஏன்னா அது இந்த சக்சஸ் மீட்ன்றது இப்போ ஃபேஷன் ஆஃப் the டேவா என்ன எனக்கு தெரியாது. இன்னொன்று தெரிஞ்சு வச்சுக்கோங்க, டைரக்டர் நவீனுக்கு சொல்றேன், don't say it's pan India ஃபிலிம்னு சொல்லவே சொல்லாது. பேன் இந்தியா ஃபிலிம் இப்போ உருவாகலை. இப்போ போய் அந்தந்த ஸ்டேட்ல இருந்து ஒருத்தரை கூப்பிட்டு பண்ண சொல்றாங்களே, அது அல்ல, அது பேன் இந்தியா அல்ல. ஏன்னா அதுக்கு முன்னாடி பேன் இந்தியா பண்ணியாச்சு. நாகேஸ்வர ராவ் நடிச்சாரு, முதல்ல தமிழ் படத்துல நடிச்சாரு, அப்புறம் தெலுங்கு படத்துலயும் நடிச்சாரு, அது பேன் இந்தியா தான். என் டி ராமராவ் நடிச்சிருக்காரு, அதுவும் பேன் இந்தியா தான். ஏன் ராஜ்கபூர் ராஜ்குமார் சார் நடிச்சிருக்காரு, அதுவும் பேன் இந்தியா தான். வேற ஸ்டேட்டுக்கு போய் ஆளை போட்டாலும் பேன் இந்தியா தானே. அவங்களுக்கு ஒரு புது புது வார்த்தைங்க வந்துருச்சு, பேன் இந்தியா. நைன்டி கிட்ஸ்ன்னு கேட்குறாங்க என்ன, நைன்டி கிட்ஸுக்கு புரியணும் சார்னு. யார் அவன் நைன்டி கிட்ஸ், யார் அதுன்னு கேட்டேன். இல்லைங்க தொண்ணூறுல பிறந்தீங்களான்னு. தொண்ணூறுல பிறந்த பிறந்துட்டு அவங்களுக்கு இதெல்லாம் தெரியாத, அவங்க போய் நம்ம கற்றுக்கிற லெவல்ல இருக்கு. அதான் நைன்டி கிட்ஸு. அப்போ அவர் எஸ் ஆயிட்டாருன்னு சொல்றாங்க. என்னன்னா எஸ் கேட்பான், அது எஸ் ஆயிட்டாருன்னு. இதெல்லாம் பிள்ளை சுருக்கி இறுக்கி பேசுறது உங்களுக்கு சந்தோஷமா என்னன்னு தெரியாது எனக்கு. தயவுசெய்து எல்லாரும் மொழி வந்து எல்லாருக்கும் புரியுற மாதிரி தான் நான் தமிழ்ல தானே பேசணும். ஸோ உங்களுக்கு ஒன்றும் தொல்லை தொந்தரவு பண்ண வேணாம், தமிழ்ல பேசு, அதில் பேசாது இதில் பேசாதுன்னு சொல்ல தேவையில்லை. பட் எது எப்படி இருந்தாலும் நான் இப்பவும் சொல்றேன், இந்த பெரிய படம் ஓடுது, சின்ன படத்தால தான் பெரிய படம், பெரிய படத்தால சரி படம் ஓடணும், அவ்வளவுதான். படம் ஓடுனா இப்ப மூணு நாள் ஓடுனா பெருசு இல்லையா, வெற்றி தானே உங்களுக்கு. ஏன்னா நான் பார்த்தேன் அந்த அவமானமான ஒரு விளம்பரத்தை பார்த்தேன், வெற்றிகரமான இரண்டாவது நாள் போட்டான்.
போச்சுடா, நல்ல வேளை நம்ம முடிவு முடிவு தருவாயில இருக்கும்போது இது மாதிரி போடுறாங்க பேப்பர்ல. ஏன்னா நான் வந்து இருபத்தஞ்சு நாள், ஐம்பது நாள், நூறு நாள், நூத்தி இருபத்தஞ்சு, இருநூறு நாள், இருநூத்தி ஐம்பது நாள்லாம் பார்த்துட்டு ரெண்டு நாள் வெற்றி வெற்றி நடை போடுகிறது. இரண்டாவது நாள் ரெண்டாவது நாளுக்கு போயிட்டு ஒருத்தர் சக்சஸ், அது குவார்டர் பேஜ் விளம்பரம் வேறு. அதெல்லாம் பார்த்த உடனே கொஞ்சம் மனசு வேதனையாக தான் இருக்கு. இல்லை ஜனங்க உள்ள வர மாட்டாங்க, எதுல உள்ள வர மாட்டாங்கன்னு கேட்டால் அன்னைக்கு ப்ரொடியூசர் கவுன்சில் கூட தகராறு இருக்கேன். இல்லை சார், பாப்கார்ன் விலை ஏற்றிட்டான், காஃபி விலை ஏற்றிட்டான். நான் சொன்னேன், நீ டிக்கெட் வாங்கிட்டு வரைய, எதுக்கு வர? படம் தானே பார்க்க வர, அப்படியே போய் அலைஞ்சிக்கிட்டு பாப்கார்ன் வாங்குற, காஃபி வாங்குற, அதை வாங்குற, அதெல்லாம் வாங்காத, அதெல்லாம் விட்டுட்டு வா. அதை விட்டுட்டு வந்தா நம்ம நமக்கு நல்லபடியாக போகும் படங்கள்லாம். எடுக்கிட்ட தமிழ்நாட்டில் மட்டும்தான் இப்படி, தமிழ்நாட்டுல மெட்ராஸ் மட்டும்தான் பெரிய சிட்டிஸ் தான் இப்படி. போய் செங்கல்பட்டுலாம் பாரு, நல்லா ஓடுது படம். அந்த படங்கள்லாம் பிரமாதமா ஓடுது செங்கல்பட்டுலாம். ஏன்னா இன்னும் ஜனங்க தலையில உட்காந்துட்டே பார்க்குற லெவல்ல தான் இருக்காங்க சில இடத்துல, சில ஊர்ல. ஒரு சில ஊர்ல அப்படி கிடையாது, அங்க மாட்டிக்கிறாங்க. அங்க வந்து இந்த பாப்கார்ன் முக்கியமா போயிடுது, படம் முக்கியமா போல உங்களுக்கு. அதனால இனிமேல் தயவுசெய்து உள்ள வரும்போது கும்பிட்டுட்டு சொல்லுங்க, தயவுசெய்து பாப்கார்ன் வாங்காதீங்க, படம் பாருங்க. படம் வித்தவுட் இன்டர்வல் படம் ஓடுச்சுன்னா சக்சஸ் ஆயிடும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த இன்டர்வல் விடுறதுனால தான் சொல்ல, ரிலாக்ஸ் பண்ணவே வைக்கக்கூடாது ஜனங்களை என்று சொல்லி என்னுடைய எனக்கு தெரிஞ்சது பூரா சொல்லிவிட்டு அப்படி இப்படி இப்படி கொஞ்சம் கொஞ்சம் அப்படி இங்கே அங்கே அங்கன்னு சொல்லியிருக்கேன். ஒருத்தர் வெயிட்டிங்ல இருக்காரு, எப்படியாவது ஏன் இவங்க வரலன்னு கேட்கவே நினைச்சிட்டு, ஆஹா ஒரு ஆள் இருக்காரு இங்கன்னு விட மாட்டாரு. ஏன்னா அவருக்கு இவங்க வரல அவங்க வரலன்னா கேட்டாரு. இது எப்படி கல்யாணம், நான் அப்ப நினைச்சுக்கிட்டேன் இந்த கல்யாணத்துல அப்படிதான் போனோம்னா வாங்க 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 வாங்க, வீட்டுல இருந்து வரலையா, சரி வந்திருக்கேன், என்ன முதல்ல பாரு, அப்புறமா என்ன தாண்டி பாரு, என்ன விட்டுரு, வந்தவனுக்குன்னு சந்தோஷப்படுத்தணும் நீ. அதை விட்டுட்டு இப்படி பார்த்து வீட்டுல இருந்து வரல, இதுக்குன்னே ஒரு வீடை செட் பண்ண முடியுமா கல்யாணம் பண்ண விட்டாண்டா? இல்ல சொல்றேன், இதை தப்பா பேசிட்டேன்னா இல்ல, இப்படிக்காக வீடு கல்யாண மண்டபம் எங்கெங்க இருக்குது இப்ப? இங்கெல்லாம் கல்யாண மண்டபம்னா நமக்கு தெரியும், ஒரு அளவுக்கு ரெண்டு மூணு இடத்துல இருக்கும். இப்ப நிறைய ஆயிடுச்சு, அதை தேடி போக முடியுமா நம்ம? அதனால சொல்றேன், நான் வேற ஒன்றும் தப்பா சொல்லல. எதுக்காக சொல்றேன்னா, வர்றவங்களை வந்து விட்டுறீங்க, வராதவங்களுக்கு தேடிக்கிட்டே இருக்கீங்க.
அதனால தான் சொல்றேன் சகோதரனுக்கு, ஏன் அவங்க வரல, ஏன் அவங்க வரல?
சார் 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 இல்லை சார், சாரி சார். என்னன்னா அவர் படிச்ச எல்லா படத்தையும் படம் ஃபர்ஸ்ட் வீக் வந்து எல்லாத்துக்குமே வந்து எல்லாருமே சப்போர்ட் பண்றாரு. எல்லாருக்கும் வந்து சொல்றாரு என்ன எனக்கு எல்லாரும் சப்போர்ட் பண்றாங்கன்ட்டு. ஆனா படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி அவர் வந்து வருத்தப்படுறாரு. என்ன வருத்தப்படுறாரு, யாரும் எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்கன்ட்டு. ஸோ அந்த கேள்வி வந்து கண்டிப்பா நான் கேட்டே ஆகணும். ஏன்னா நாங்க வந்து உங்களை நீங்க தான் வரணும்னு சொல்லிட்டு தான் நாங்க வரோம். ஆனா நீங்க வராதபோது எங்களுக்கு ஏமாற்றம். ஆபீஸ்ல போய் நிற்கும் போது ஏன் அவங்க ஃபுட்டேஜ் நீங்க ஏன் எடுக்க முடியலன்னு கேட்கறாங்க. என்ன எங்களை கேட்கறாங்க. ஸோ நாங்க என்ன பதில் சொல்றோம்? அதனால தான் இந்த கேள்வி கேட்கிறோம்.
இல்ல கரெக்ட், நீங்க கேட்கறதுதான் கரெக்ட் தான். ஆனா வர்றவங்களை விட்டுறீங்களேன்றதான் வருத்தம்.
சார் இல்ல நான் வரேன்னு சொல்லுங்க சார். ஃபர்ஸ்ட் நீங்க வாய்ப்பு சார்.
இல்ல உங்களை சொல்ல, பொதுவாகவே கல்யாணத்துல சொன்னதை சொல்றேன் நான். நான் இங்க இருக்கிறத சொல்ல, உங்களை சொல்லலையே. நான் நான் சொன்னது கல்யாணத்துல எல்லாம் யூஸ்வலா இது இப்போ கல்யாணத்துல நடக்குது. அது இல்லைன்னு சொல்லுங்க, வந்தவங்க விட்டுருவாங்க, வராதவங்களை தேடுவாங்க. அதுக்காக சொல்றேன். ஏன்னா சினிமாக்களை நான் எப்பவுமே I am against this. இந்த ப்ரொமோஷனுக்குலாம் வந்தாகணும்னு சொன்னதுனாலதான் ஒரு விஷயத்துல மாட்டிக்கிட்டேன். இல்லை சார், நீங்க அவங்க வரலன்றதை கேட்குறீங்களான்னு கேட்டாங்க. எனக்கு எவனை வந்தா என்ன, எவன் வரலன்னா எனக்கு என்ன, ஏன் வரலன்னு ப்ரொடியூசர் கேட்குறாரு, போய் அவருக்கு போய் பதில் சொல்லி பணம் கொடுத்து வாங்க பாவம். எதுக்கு நான் சொல்றேன்னா, இந்த இந்த ப்ரொமோஷன் இதெல்லாம் செஞ்சதான் ஃபுல்ஃபில்மெண்ட் ஆஃப் அ ஃபிலிம் இது. ஏன்னா மதிச்சு கூப்பிடுறாங்க, நான் வந்துடுறேன். என்னை கூப்பிடலன்னா வரமாட்டேன். ஏன்னா நீங்க தான் கேட்டுக்கணும்னு நினைக்கிறேன். இதுக்கு பணம் வேணும் வாங்குறாங்களான்னு சொல்லுங்க. வாங்குறாங்க. ப்ரொமோஷனுக்கு வந்தவங்க வாங்குறாங்களான்னு தெரியாது, அது நடிச்சவங்க வந்தா வாங்குறாங்களான்னு தெரியாது. நடிக்காதவங்க வராங்கன்னா பணம் கொடுக்குறாங்க. யார் யாருன்னு உங்களுக்கு தெரியும். நான் எனக்கு நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. இல்லை எனக்கே தெரியும், எனக்கு தெரியாம இருக்குமா? ஈஸியாக தெரியும். அதனால அது ஓகே, அது எப்படி இருந்தா நம்ம கேட்டோம். ஏன்னா நான் என்ன சொல்றேன்னா, உண்மையிலே இந்த மாதிரி சின்ன படங்கள், உங்க பிரகாரம் இது சின்ன படம், சின்ன படங்கள் ஓடுது, உங்களுக்கும் லாபம் வருது, போட்டவங்களுக்கும் லாபம் வருது. ஸோ அந்த பேலன்ஸ் பண்ணி எடுக்கக்கூடிய சாமிநாத மாதிரி ஒரு ஆள் வேணும். இல்லைன்னா அது கஷ்டம். எதையா நல்ல தங்க வச்சாரு, நல்ல சாப்பாடு எல்லாம் கரெக்டு. ஆனா நாள் மட்டும் டக்குன்னு ஒரு ஒரு ரெண்டு நாள் ஆக்கிடுவார். அஞ்சு நாள் வாங்கி ரெண்டு நாள் ஆக்குவார். அது அவன் அவன்கிட்ட சொல்லிடுவார் நவீன்கிட்ட. ம் நானும் வெள்ளையானே, நான் இருக்க இருக்க செலவு, அதனால இப்படி போயிட்டு நல்லதுதான் என்று சொல்லி நல்ல ஒரு அற்புதமான படம், அற்புதமான நிகழ்ச்சிக்கு என்னை அழைத்தமைக்கு என் குடும்பத்தின் சார்பாக மீண்டும் சாமிநாதன் குடும்பத்துக்கு நான் நன்றி சொல்லி இந்த ஹோல் யூனிட்டுக்கும் நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.